Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி, இயேசு ஏன் இன்னும் வரவில்லை? பரலோகத்திற்கு ஏறிச் சென்ற இயேசு கிறிஸ்து நான் மீண்டும் வருவேன், உங்களை அழைத்துச் செல்வேன் என்று தன்னுடைய சீஷர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆனால் வாக்கு கொடுத்த தேவன் இன்னும் வரவில்லையே, நீங்கள் தான் கதை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து பரியாசக்காரர்கள் கடைசி நாட்களில் கேலி பேசுவார்கள் என்று ரெண்டு பேதுரு மூன்று நான்காம் வசனத்திலே பேதுரு எழுதுகிறார். அதே பேதுரு இப்படி கேலி பேசுகிறவர்களுக்கு ஒரு விடையையும் கொடுக்கிறார். சபையாரை பார்த்து சொல்கிறார், அவர் தாமதிக்கவில்லை, அதற்கான காரணம் இருக்கிறது. ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்பி அந்த பரலோக ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்று நம்மீது பொறுமையாயிருக்கிறார். அதுதான் ஒன்பதாவது வசனம். இன்னும் இந்த நம்மீது என்று சொல்வது யாரை குறிக்கிறது என்றால் சபையார். சபையில் உள்ள விசுவாசிகள் இன்னும் மனம் திரும்ப வேண்டும். பாதி மனம் திரும்புகிற திரும்பியவர்களாக இருக்கிறார்கள், பாதி பெயர் கிறிஸ்துவராக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் பூரணப்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் பொறுமையாக இருக்கிறார். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து இதைத்தான் பத்து கன்னிகைகள் என்ற உவமையை சொல்லி விளக்குகிறார். ஐந்து கன்னிகைகள் ஆயத்தமாக இருக்கிறார்கள், ஐந்து கன்னிகைகள் ஆயத்தமாய் இல்லை. அதாவது ஐந்து கன்னிகைகள் தீவட்டியும் எண்ணெயும் கொண்டிருக்கிறார்கள், ஐந்து கன்னிகைகள் தீவட்டியை மட்டும் வைத்துக்கொண்டு எண்ணெய் இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால் மணவாளன் வரும்பொழுது ஐந்து பேர் கைவிடப்படுகிறார்கள். மணவாளன் என்றால் இயேசு கிறிஸ்து, கன்னிகை என்றால் சபை. இந்த தீவட்டி என்றால் விசுவாசத்தையும் எண்ணெய் என்றால் அபிஷேகத்தையும் குறிக்கும். அவர்கள் பாதி பேர் அந்த அபிஷேகத்தை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் ஆயத்தப்பட வேண்டும். அதனால் தான் கர்த்தர் தாமதிக்கிறார். இன்னொரு காரணம், மத்தேயு இருபத்தி நாலு பதினாலிலே இந்த பரலோக சுவிசேஷம் பூலோகமெங்கும் அறிவிக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் முடிவு வரும் என்றும் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது இரண்டாவது காரணம். இந்த இரண்டு காரணத்திற்காகத்தான் தாமதிக்கிறார். ஒன்று, எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும். மற்றொன்று, எல்லோருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும். இதற்கிடையில் கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று சொல்வார்கள். அதை நீங்கள் நம்பாதேயுங்கள். பிதாவை தவிர வேறு ஒருவரும் அறியார் என்று மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி மூணு முப்பத்தாறிலே சொல்லுகிறார். ஆகையால் நாம் ஆயத்தமாவோம். இயேசு வருகை சமீ.